வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த 10 நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Sarveswaran from Vadamattam, Monisha Madhesh, Shanthi from Malaysia, Mahishalini Madurai, Farhana Ashiq Rumania, Ubeth from Manapparai, Hema from Hosur, Parimala Devi, Sakunthala from Ooty, Pratap from Vellore and Maragatham from Kayathar. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சீக்கிரம் அனுப்புகிற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து மறக்காம உங்கள் பேரையும் உங்கள் அழகான ஊரையும் அனுப்பிடுங்க. இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க போகலாம்.
இது அந்த அக்கா நம்பராச்சே, அந்த அக்கா ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மொட்டைச்சி எதுவும் வந்துட போறா. நல்ல வேளை வரல, இப்பயே பேசிடுவோம். ஹலோ அக்கா, சொல்லுங்கக்கா.
ஏண்டி ரீட்டா, எம்பிட்டு நேரம் ஃபோன் பண்ணுறது? காலையிலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஃபோனே எடுக்கவே இல்லை நீ.
அதை ஏன்க்கா கேட்குறீங்க? இந்த என் மாமியாக்காரி இருக்கா பாருங்க, அப்படியே வேலை வாங்கிக்கிட்டே இருந்தா. உட்கார கூட நேரம் இல்லை. இப்போ தான் சித்த வந்து பெட்ரூமில் உட்காந்தேன், சரியான வேலை.
ஆமாம் ஆமாம், அந்த பொம்பளை தானே, வேலை வாங்கலைன்னா தான் அதிசயம். சரி சரி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் ஃபோன் பண்ணேன்.
ஆ சொல்லுங்கக்கா.
பக்கத்தில் அந்த பொம்பளை எதுவும் இல்லைல்ல?
இல்லைக்கா, என்ன விஷயம் சொல்லுங்கக்கா.
ஒன்றும் இல்லடி, லதா கிட்ட பேசினேன் உலகாப்பை பற்றி. சரின்றுச்சு, அதுவே சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு வரேன்றுச்சு. வர வெள்ளிக்கிழமை உனக்கு வளகாப்பு.
அக்கா என்ன சொல்கிறீங்க, வர வெள்ளிக்கிழமையா?
ஆமாண்டி, அன்னைக்கு தான் நான் நல்லா இருக்கான் அக்கா சொல்லிச்சு, அன்னைக்கே வச்சிருவோம்.
என்னக்கா இவ்வளோ சீக்கிரம் சொல்கிறீங்க? நான் என்ன பண்ண போகிறேனே தெரியலையே. வளகாப்புன்னு சொன்னால் சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் என் மாமியார் நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது. மாட்டிக்கிட்டா போச்சுக்கா.
அடையேண்டி, அதெல்லாம் பார்த்தா முடியுமா? நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், ஏதாவது போய் சொல்லி சமாளிச்சு வை, அப்படி தான் சொல்லுவேன்.
புரியுதுக்கா, ஆனால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆஸ்பத்திரியை பற்றி தான் சொல்லணும். எல்லா பொண்ணுக்கும் வளகாப்புனா சந்தோஷமாக இருக்கும், எனக்கு பயமாக இருக்குது. என் நிலைமையை பார்த்தீங்களா?
வீடு என்ன பண்ணி தொலைகிறது? இந்த மாதிரி ஒரு மாமியார்கிட்ட மாட்டினா இப்படி தான் பண்ணியாகணும். அதெல்லாம் கண்டுக்காத, நீ சந்தோஷமா இரு. அப்போ தான் குழந்தையும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக பிறக்க முடியுறீட்டா, சரியா?
சரிக்கா.
சரி, உன் புருஷன்கிட்ட கேட்க வேண்டியதானே வளகாப்பு பற்றி? அவன் தான் வெளிநாட்டில் சம்பாரிச்சு பணம் அனுப்புனால அது என்னாச்சுன்னு கேட்க வேண்டியதானே?
அட ஏன்க்கா, அந்த மனுஷன் அங்கிட்டு பேசவா இங்கிட்டு பேசவான்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்காரு. பக்கத்தில் இருந்தாவே அவங்க அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். இன்னும் தூரமாக போயிட்டாரு. அதுக்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு மாதிரி, என்கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு. பதிலே ஒன்றும் சொல்லலை. இந்த அம்மா வேற என்னை மிரட்டுது, அதனால் போய் தொலைன்னு விட்டுட்டேன்.
ஒரு வீட்டில் புருஷன் சரியில்லைன்னா மாமியார் நல்லா இருப்பாங்க, மாமியார் சரியில்லைன்னா புருஷன் நல்லா இருப்பாங்க. உனக்கு ரெண்டுமே சரியில்லடி, என்ன பாவம் பண்ணியோ போ.
ஆமாங்க்கா, அதை நினச்சா எனக்கும் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணணும், என் அம்மா அப்பாவும் இல்லை, புருஷனும் சரியில்லை, இந்த மாதிரி மாமியா வேற. எனக்கெல்லாம் செத்துடலான் இருக்கு ஒவ்வொரு சமயம்.
அடிச்சி வாய முடி, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு என்ன பேச்சு பேசுகிற? அதான் நாங்களாம் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். நீ உன் மாமியார்ட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு ரெடி ஆகுற வேலையை பாரு, சரியா?
சரிக்கா, காலைல எத்தனை மணிக்குக்கா வரணும்?
10:30க்கு நல்ல நேரம்டி, நீ 10 மணிக்கெல்லாம் வந்துரு, சரியா? அப்படி இப்படின்னு ஒரு 2 மணி நேரம் ஆகிடும், அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம். ஆ
ம் சரிக்கா, இப்போலேருந்து ஏதாவது சொல்லியே ஆகணும். இல்லைன்னா அந்த பொம்பளை திடீர்னு சொன்னால் நம்பாது.
சரி சரி, இப்பயே ஏதாவது சொல்லி சமாளிச்சு வை. அப்புறம் ரீட்டா, முக்கியமான விஷயத்தை கேட்க தான் பண்ணேன். உன் வளையல் சைஸ் என்னடி?
வளையலா? அது எதுக்குக்கா?
ஏண்டி வளகாப்புன்னா வளையல் போட மாட்டாங்களா? அடியே என்னடி நீ இப்படி இருக்க? ஓ ஆமால, தெரியலக்கா, நான் வளையல்லாம் அவ்வளோவா போட்டதில்லை. ஆ என் ஃப்ரெண்டு ஒன்று வாங்கி கொடுத்தா, ஏதோ 2க்கு 4ன்னு சொன்னா, அதான் என் சைஸு. ஆமாம் ஆமாம், 2க்கு 4 தான் இருக்கும். உன் கை சும்மா குச்சி மாதிரி தானே இருக்குது. சரி சரி, நாங்கள் அதே கண்ணாடி வளையல்லாம் வாங்கிக்கிறோம், சரியா?
சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
நன்றிலாம் ஒன்றும் வேணாம், தயவு செஞ்சு வந்துருடி. இம்புட்டு ஏற்பாடு பண்ணி நீ உன் மாமி அது சொன்னிச்சு இது சொன்னிச்சுன்னு வராமல் விட்டுறாதடி. அப்புறம் லதாக்கா எனக்கு ஒன்னே போட்டுரும். அதுவும் அவங்க வீட்டுக்காருக்கு தெரியாம தான் அதெல்லாம் செய்யுது.
ச்சே, லதாம்மா எனக்காக இவ்வளோ செய்யப்ப நான் எப்படிக்கா என் தலையே போனாலும் சரி கண்டிப்பாக நான் வருவேன்க்கா. உங்களை மாதிரி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த ஊரில் யாருமே இல்லைன்னு நினச்சேன். நீங்களாம் இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பலமாகவும் இருக்குது.
நெட்டுக்குக்கி நெட்டுக்குக்கி, அடி ரீட்டா எங்கடி இருக்க?
அக்கா அக்கா, என் மாமியா வருதுக்கா. சரி நான் வச்சிடுறேன், அப்புறம் பேசுகிறேன், சரியா?
சரி சரி, நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத, ஞாபகத்தில் வச்சுக்கோ. நான் வச்சிடுறேன். அடியே என்னடி பண்ணிட்டு இருக்க நீ?
ஆ okay doctor, ஆ okay doctor, வந்துடுறேன் டாக்டர். ஆ ஷார்ப்பாக வந்துடுறேன் doctor. Okay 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 doctor. Ah thank you thank you.
அடியே நாங்க காட்டு கத்து கத்திட்டு இருக்கேன், நீ இங்க என்ன போனை பேசிட்டு இருக்க? யாரடி போன்ல?
அத்தை, இப்போ 8 மாதம் முடிஞ்சு 9 ஆரம்பிக்க போதில்ல, அதனால தான் டாக்டர் ஃபோன் பண்ணி செக்கப்க்கு வர சொன்னாங்க. இனிமேல் வீக்லி ஒன்ஸ் வரணுமா.
ஆ அந்த காலத்தில் நாங்கள் ஆஸ்பத்திரியாக போனோம். ஆஸ்பத்திரி கையை பிடிச்சி கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. 10வது மாதம் குழந்தையே பிறந்துடும். இப்போ தான் என்னமோ ஸ்கேனுங்கிறீங்க, செக்கப்புங்கிறீங்க, ஒரு இலவும் புரியல. இதில் வேற செலவு வேற.
இல்லத்த, குழந்தை ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்க்கணும்ல, அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏதோ ஸ்கேன்லாம் எடுக்கணுமா, அதனால சீக்கிரமாக வர சொல்லியிருக்காங்க.
என்னது வெள்ளிக்கிழமை அன்னைக்கா? இது என்ன புதுசாக புதன்கிழமை தானே செக்கப்புக்கு போவ, இந்த வாரம் என்ன வெள்ளிக்கிழமை போகணுங்கிற? அது இல்லாமல் சீக்கிரமாக போகணுங்கிற?
இல்லத்த, அதான் சொன்னேன்ல, குழந்தை வளர வளர அடிக்கடி பார்க்கணும்னு, அதனாலதான்.
ஆ, நீ சீக்கிரமா போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது?
இந்த பொம்பளைக்கு இதுதான் கவலையே. எல்லா வேலையும் நான் பார்த்து வச்சுட்டு போறேன் அத்தை, சமைச்சு வச்சுட்டு போறேன்.
சரி சரி, என்னமோ பண்ணு. எங்களுக்கு சோத்தாக்கி வச்சுட்டு நீ எங்கே வேணா போவா, சரியா? சரி இப்போ வா, தலைவலிக்குது, காப்பி போட்டு கொடு, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
இதுக்கு தலைவலி வரும், எல்லா வலியும் வரும். இந்த வரேன் அத்தை, நீங்க போய் உக்காருக, நான் போய் போட்டு வரேன்.
சரி சரி, சீக்கிரம் வா, அதுக்குள்ளே திரும்ப யாராவது ஃபோன் பண்ணிட போகிறாங்க, வா.
நல்லா வந்து மாட்டி தொலைஞ்சேன் இந்த பொம்பளை கிட்ட. ச்சே, ஐயோ நல்ல வேளை ஆஸ்பத்திரி போறோம்னு சொல்லிட்டோம். எப்படியாவது போயிடணும். கடவுளே, இந்த பொம்பளைகிட்ட மாட்டாம நான் இருக்கணும்.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து தேயுதே. மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற? வருவாருடி வருவாரு. நீயா? என்னது நீயாவா? இரு வரேன். என்னடி நக்கலா பேசுற? இப்ப என்ன பிரச்சனை? என்ன ஜோதி உனக்கு பிரச்சனை சொல்லு. நான் பாட்டுக்கு தானே பாட்டு பாடிட்டு இருக்கேன். உன்னை யார் பாட வேணாம்னு சொன்னது? சரி இது என்னது? இது என்ன காப்பி கேட்டா காப்பி போட்டு கொடுத்துருக்கேன். காப்பியா இது? கன்றாவியா இருக்கு. இவ்வளவு கேவலமான காப்பி போட்டிருக்க. இங்க பாரு ஜோதி, நான் எப்போதும் போலதான் போட்டிருக்கேன். அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா எனக்கு தெரியாது. நான் போடுற மாதிரி தான் போட்டிருக்கேன். எனக்கு இப்படிதான் போட தெரியும். ஓஹோ, எம்பிட்டு நக்கலா பதில் சொல்ற நீ. அம்பிட்டு துமுறா இருக்குல்ல உனக்கு. எனக்கு காப்பி போட சொன்னா வேணும்னு கன்றாவியா போட்டு தர. என்ன என்ன உனக்கு? இங்க பாரு, உன்ன மாதிரி கெட்ட எண்ணத்துல நான் எதுவும் செய்ய மாட்டேன். எனக்கு துரோகியா இருந்தாலும் நான் என் மனசுப்படி நல்லதுதான் செய்வேன். ஆமாமா, நீ ரொம்ப தான் நல்லவ.
இங்க என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
அதானே இன்னும் எங்க காணுமேன்னு பார்த்தேன் கலவரத்தை, அதான் வந்துட்டீங்களே.
என்னடி சொன்ன?
இங்க பாருமா, இவளை காப்பி போட்டு தர சொன்னா கன்றாவியா கேவலமா போட்டு கொடுத்துருக்கா.
அப்படியா போட்டுக்கா? இங்க குடு, குடிச்சு பார்க்கலாம். தூ, ஆமா கேவலமா தான் இருக்கு.
கேவலமா இருக்கு கேவலமா இருக்குன்னு குடிக்கிறீங்க.
சி, இதை யார் குடிப்பா? இந்தா, என்னடி திமிரா, என் பொண்ணு காப்பி கேட்டா இவ்வளவு கேவலமா போட்டு கொடுத்துருக்க.
இங்க பாருங்கம்மா, எனக்கு இவ்வளவுதான் போட தெரியும். நான் எப்போதும் போலதான் போட்டேன். தேவையில்லாம நீங்க தான் பிரச்சனை பண்றீங்க. ஆமா ஆமாமா, உன்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு எங்களுக்கு வேண்டுதல் பாரு. பிரச்சனை பண்றமா பிரச்சனை. நீ கேவலமா காப்பி போட்டு எங்களை சொல்றியா? வேற காப்பி போட்டு குடுறி. உனக்கு வேற காப்பி வேணும் அவ்வளவுதானே, அதை சொல்லு. அதுக்கு எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
அப்படியே சேர்த்து எனக்கும் போடு சூடா. தமிழே, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? சரி சரி, எல்லார்ட்டையும் ஒரு விஷயம் பேசலாம் தான் தமிழை கூப்பிட வந்தேன். எல்லாரும் இங்கே இருக்கீங்க, இங்கே பேசிடுறோம். என்ன மதனி சொல்லுங்க, என்ன விஷயம்? எல்லாம் நல்ல விஷயம் தான். நேற்று மாப்பிள்ளை சொன்னேன்ல, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. நாளைக்கு ஜோதியை பொண்ணு பார்க்க வராக.
அத்தை என்ன சொல்றீங்க? நாளைக்கே வராங்களா? என்னத்த நாளைக்கே எதுக்கு வர சொன்னீங்க?
ஜோதி, இப்ப வளர்ப்பிறை நடக்குது. இன்னும் 2-3 நாள்ல வளர்ப்பிறை முடிஞ்சிரும். அதனாலதான் வர சொல்லிட்டேன். நல்ல நாளா வேற இருக்கு. இப்ப என்ன பொண்ணு பார்க்க தானே வராங்க? மதனி, என்ன சொல்றீங்க? நாளைக்கே வராங்களா? அண்ணன்ட்ட சொல்லிட்டீங்களா? எந்த ஏற்பாடும் பண்ணலையே. அதெல்லாம் உங்க அண்ணன் தயாரா இருக்காரு. இன்னைக்கே வந்தாலும் ரெடியா இருப்பாரு. அவருக்கு ஆர்வமே ஜோதியை கல்யாணம் பண்ணி கரை சேர்க்கணும் தான். அதனால அதெல்லாம் நான் பேசிக்கிறேன், நீங்க தயாராகுங்க.
அத்தை அத்தை, நாளைக்கெல்லாம் வேணாம், இன்னும் 2-3 நாள் போட்டுமே. ஏன் இவ்வளவு அவசரம்?
ஜோதி, நல்லது நடக்கிறத தட்டி போடக்கூடாதுமா. நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்லயே ஏதோ ஊருக்குலாம் போறாங்களாம், விசேஷம்லாம் இருக்கான். அதனால நாளைக்கு ஊர்ல தான் இருக்கேன், வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
ஐயோ, இதுங்க வேற கல்யாணம் கல்யாணம் உயிர் எடுக்குதுங்க. பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நான் எதுவுமே பண்ணிக்கல. இங்க பாருங்க, ஹேர் கட் பண்ணல, இன்னும் ஃபேஷியல் எதுவுமே பண்ணல. நான் ரொம்ப டல்லா வேற இருக்கேன். இப்போ எப்படி? ஜோதி, கவலையே படாத. உன் முகத்துக்கு கடல மாவு பைத்த மாவு அரைச்சு தரேன், போட்டுக்கோனால பளபளன்னு ஆயிடுவேன். முடிதானே, நானே கீழே வெட்டி விடுறேன். இவ வேற குறுக்கல வந்து, ஏய் நான் என்ன உன்ன மாதிரி பட்டிக்காடா கடல மாவு பைத்த மாவு போட? நான்லாம் ஃபேஷியல் பண்ணும், கோல்டு ஃபேஷியல் டைமண்ட் ஃபேஷியல் அந்த மாதிரி பண்ணாதான் நல்லா இருக்கும்.
அதானே, அது மட்டுமா, எனக்கு கூட என் மவ இந்த பழத்தெல்லாம் வச்சு பண்ணி என்ன ஃபேஷியல் டி?
ஃப்ரூட் ஃபேஷியல்மா.
அதெல்லாம் பண்ணாதானே பளபளன்னு இருக்கும். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரப்ப அப்பதானே என் முகம், என் பொண்ணு முகம் பளிச்சுன்னு இருக்கும்.
லக்ஷ்மி அம்மா, எதுவுமே போடலனாலும் அழகா தான் இருக்கும். அதெல்லாம் பண்ணாதான் ஒரு மாதிரி இருக்கும். அதை விட கடலை மாவு பைத்த மாவே ரொம்ப நல்லது. உடம்புக்கும் குளிர்ச்சி, முகமும் நல்லா இருக்கும். ஏய், உனக்கெல்லாம் ஒண்ணும் புரியாது, சத்த சும்மா இருக்கியா நீ வேற. அத்தை, நீங்க தான் சொல்லி புரிய வைங்க அத்தை. இப்ப வேணாம் அத்தை, சொன்னா கேளுங்க அத்தை. இன்னும் ஒரு வாரம் போட்ட.
என்ன ஜோதி, சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்க? இப்ப என்ன நாளைக்கேவா உன் கழுத்துல தாலி கட்ட போறா மாப்பிள்ள? வரட்டும், வந்து பார்க்கட்டும். இன்னும் நிறைய இருக்கு. சரியா, நம்ம மாப்பிள்ளை வீட பார்க்கணும், நிறைய இருக்கு. அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். பொண்ணு பார்க்க தான் வராங்க, அதனால நீ ஒன்னும் பயப்படாத, சரியா?
ஐயோ இல்லத்த, இருந்தாலும்
அத்தை சொன்னா கேப்பியா கேட்க மாட்டியா? கேப்ப தானே. அத்தை ஒரு புடவை வாங்கி வச்சிருக்கேன், அந்த புடவைக்கு ஜாக்கெட்டு தச்சு வச்சிருக்கேன், அதை கட்டிக்கோ, சரியா? அவ்வளவுதான். பொண்ணு பார்க்கறப்ப புடவை கட்டிட்டு வந்து நில்லு.
அப்ப ஃபேஷியல்?
அதான் தமிழ் சொல்ல மாதிரி கடல மாவு பைத்த மாவு இருக்கே, அதை போட்டு தயாராகு, சரியா? நாளைக்கு வந்துருவாங்க, ரெடி ஆகு. வரேன்.
என்னடி ஈன்னு பல்ல காட்டுற? கடலை மாவும் பைத்த மாவும் அரைச்சு தரேன், போட்டுக்கோ. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்ல இருந்து வராங்க, தயாரா இருந்துக்கோ. அடியே, நானே இருந்து செம கடுப்புல இருக்கேன். நீ வெறுப்பேத்துன இருக்கிற கடுப்புல டீயை தூக்கி மூஞ்சில ஊத்திடுவேன் பாத்துக்க. பேசாம போயிரு ஒழுங்கா. புது பொண்ணு கோவப்படக்கூடாது, சரியா? லட்சுமி அம்மா, சரி தள்ளுறீங்களா?
ஏன் காப்பி போடாம போறடி?
நான் தான் கன்றாவியா காப்பி போடுறேனே. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்ல இருந்து வராங்க, உங்க பொண்ணை காப்பி போட கத்து கொடுக்க சொல்லுங்க. அப்புறம் அவங்க மூஞ்சில காப்பிடுவாங்க. அதனால நீயே கத்துக்கோ ஜோதி. வரட்டா? பொண்ணு பார்க்கவா வராங்க? பொண்ணு பார்க்க நாளைக்கு வரட்டும். வர மாப்பிள்ளைய துண்டை காணோம் துணியை காணோம் ஓட வைக்கல, என் பேர் ஜோதியே இல்லை. வாடா வா, எவன் வரான்னு நானும் பாக்குறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஜோதி தன் அம்மாவிற்கு என்ன ஃபேஷியல் பண்ணதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், கேள்வியை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஜோதி தனது அம்மா லட்சுமிக்கு என்ன ஃபேஷியல் பண்ணியதாக சொன்னாள்? இதுக்கான பதிலை சீக்கிரம் அனுப்புறவங்க நாளைக்கு எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். முதல் 10 பேர் தான் நாளைக்கு வின்னர் லிஸ்ட்ல வர முடியும். அதனால சீக்கிரம் எபிசோட பார்த்துட்டு உங்க பதிலை அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க அழகான பேரையும் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் உங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.